எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவானுக்கு தினந்தோறும் இதை வையுங்கள், நல்ல வேலை நல்ல தொழில் அமையும், பணம் காசுக்கு குறை இருக்காது, கடனே வராது, கடன் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஆனால் நிறைய வீடியோஸ் போடும்பொழுது பிள்ளைங்க கேட்குற விஷயம் இது என்னென்னா, தொழிலுக்கான ஒரு வீடியோ சொல்லுங்கம்மா, தொழில் எனக்கு எங்களுக்கு சிறக்க வேண்டும், எந்த தொழிலாக வேணாலும் இருக்கட்டும். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவோம் இல்லைங்களா, கவர்மெண்ட் வேலை ஒரு வேலை, அடுத்தது தனியாரில் செய்கிறது ஒரு வேலை, அப்புறம் பிஸ்னஸ் பண்ணுறது ஒரு வேலை. அதுக்கு முன்னெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்த ஒரு தலையாய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரிய நமஸ்காரம் என்பதை கண்டிப்பாக கடைப்பிடிப்பாங்க. சூரியனே உதிக்கவே இல்லைன்னா கூட, அன்னைக்கு மழைக்காலம் சூரியன் உதிக்கலை அப்படின்னா கூட கிழக்கு பார்த்து வணங்கிட்டு அவங்க அந்த அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு வந்து தான் சாப்பாட்டிலே கை வைப்பாங்க. காலை சாப்பாடு டிஃபனுன்றது சூரிய நமஸ்காரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் செய்வாங்க. அது செஞ்ச வரைக்கும் நல்லா கவனித்து பாருங்களேன், கண்ணாடி போட்டவங்கள நீங்கள் அதிகம் பார்க்கவே முடியாது. நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு தொடும்போது தான் சின்ன எழுத்து தெரியலன்னு வெள்ளை எழுத்துன்னு சொல்லுவாங்க. அது கூட வெள்ளை எழுத்து கண்ணாடி போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ பார்த்தீங்களா, சின்ன சின்ன பிள்ளைங்களாம் கண்ணாடி போட்டுடுதுங்க. அதே அந்த சூரியனை ஒரு அஞ்சு நிமிஷம் தொடர்ந்து நீங்கள் ஒரு ஒரு நின்று சூரியனை பார்த்தாலே போதும், நம்ம கண்ணுக்கு அவ்வளோ பவர் கிடைக்கும். அதுவும் காலையில் உதிக்கிற சூரியன் ஆறு டு ஏழுக்குள்ளே. இதை நீங்கள் நித்தம் கடைப்பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணாடி தூக்கி தூரவே போட்டுடலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு கண் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது, சூரியன் கிட்டேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்தளுடைய சக்தியும் நமக்கு கிடைக்கும். சூரிய பகவான் அப்படின்னாலே நம்ம எல்லாரும் முடிவு பண்ணிக்கலாம், சிவன் தான் அது, ஈஸ்வரனே அது. அதே மாதிரி நைட்டும் சந்திரனும் பாருங்க, இன்னைக்கு மூன்றாம் பிறை இல்லைங்களா? இன்னைக்கு மூன்றாம் பிறையை எல்லாரும் ஞாபகமாக இன்னைக்கு மூன்றாம் பிறையை தரிசியுங்க, மறந்துடாதீங்க. தெரியலைன்னா கூட எந்த இடத்துல உங்களுக்கு சு அந்த மூன்றாம் பிறை தெரியுதோ அந்த இடம் அந்த இடத்துல நின்று நீங்கள் வணங்கினாலே போதும். ஏன்னா அந்த பிறை என்பது அந்த இடத்துல தோன்றி இருக்கும். நம்மளுக்கு மேகம் மறைக்கிறதுனால நம்மளுக்கு அது மூன்றாம் பிறை நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் மறக்காமல் இந்த மூன்றாம் பிறையை இன்னைக்கு தரிசியுங்க. சரி, அப்போ நீங்கள் தரிசிக்கும் போது கையில் கொஞ்சம் காசு வச்சுக்கோங்க. சரி, சூரிய பகவான் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, கண்ணுக்கு தெரிகிற கடவுள் சூரிய பகவான். சூரியன் ஒரு நாள் கண்ணை மூடிட்டார்னா நம்மளுக்கு அவ்வளோதான், நம்ம நம்மளுடைய உலகமே இருண்டு போயிடும். உண்மை அது. சூரியனை பார்த்து நீங்கள் கேட்கும் பொழுது என்ன கேட்டாலும் கிடைக்குங்க. நீங்கள் என்ன நினைச்சாலும் அழுது ஆர்ப்பாட்டம் கூட பண்ணலாம் அவர்கிட்ட நின்றுட்டு போய் மொட்டை மாடியில் நின்று, ஏன்னா இந்த மாதிரி கஷ்டப்படுறேன் நான் இல்லை, நிறைய விஷயங்கள் வெளியில் சொல்ல முடியாத விஷயங்கள் நிறைய இருக்கும். பெண்களுக்காகட்டும் ஆண்களுக்காகட்டும் வெளியில் சொன்னால் கூட நம்மளை தப்பாக நினச்சிப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கும். அதனால் அவங்க மன வேதனையில் இருப்பாங்க. அந்த மன வேதனையை போக்கக்கூடிய ஒரு சூரிய பகவான். நீங்கள் இதை நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சிடுங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, நல்ல வேலை, கவர்மெண்ட்டு வேலை எக்ஸாம் எழுதியிருக்கமா, அதுக்கு ரெண்டு ரெண்டு மார்க் ஒரு மார்க்கில் போயிடுதுமா, அது ஒரு விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு தொழில் செய்கிறம்மா, நானே நகையை வச்சு வாங்கி விற்று போட்டு தான் ஏதோ ஒன்று பண்ண ஆரம்பிக்கிறேன், அது ஒரு கை கொடுக்க மாட்டேங்குதுன்றவங்க எல்லாருமே இந்த சூரிய நமஸ்காரம் என்பதை கடைப்பிடிங்க. காலையில் குளிச்சு முடிச்சுட்டு நேராக சூரியனை. இப்போ நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் வரும், என்னென்னா, அம்மா எங்கள் வீட்டுக்கிட்ட எங்களுக்கு நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கம்மா, சூரியன் தெரியாது, அப்போ நான் என்னம்மா செய்யறது? ஒரு ஜன்னல் வழியாக கூட உங்களுக்கு சூரியன் உங்கள் வீட்டு உள்ளே வரும் இல்லைங்களா? சப்போஸ் நீங்கள் மொட்டை மாடிக்கு போக முடியும்னா மொட்டை மாடிக்கு போங்க, மொட்டை மாடியில் போய் இதை செய்யுங்க. என்னென்னா சூரியனுக்கு தண்ணீர் விடுதல். இப்போ சூரியனை வேண்டிக்கிட்டு கையில் ஒரு சொம்பு தண்ணியை வச்சுக்கிட்டு மனசார கொஞ்சம் தண்ணியை கீழே விட்டுட்டு அந்த சொம்போடு நீங்கள் அங்கே வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பெரிய ஒரு ஒரு ப மண் சட்டி மாதிரி ஒரு சட்டி வச்சுக்கோங்க, இல்லை ஏதாவது ஒரு இடம், அந்த அது காக்கா ப குருவிகள் எந்த பறவைகள் வேணாலும் அந்த தண்ணியை குடிக்கட்டும். அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் அந்த சொம்பில் கையில் வேண்டிக்கிறீங்க இல்லைங்களா, உங்களுக்கு வேலை கிடைக்கணும், கவர்மெண்ட்டு வேலை கிடைக்கணும், இல்லை வந்து என் இது எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை, கழுத்தை நெரிக்கிற மாதிரி கடன் பிரச்சனை, கழுத்தை பிடிக்கிறாங்க, நான் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் க கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இப்படி எல்லாம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பகவான்கிட்ட சொல்லுங்கள். நல்லா கவனித்து பாருங்களேன், மார்வாடிகள் சூரிய நமஸ்காரம் என்பதை நித்தம் செய்வாங்க. நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம் நிச்சயமாக அவங்க வீட்டில் இருக்கும். அதனால் சரிம்மா இப்போ எங்கள் வீட்டுக்கு மொட்டை மாடி இல்லை, எந்த இடமும் எனக்கு சூரியனே பார்க்க முடியாதுன்றவங்க நம்ம வீட்டு உள்ள ஒரு இடம் சூரியன் வரும் இல்லைங்களா, அந்த இடத்துல கொஞ்சோண்டு தண்ணி சூரியனுக்காக நான் ஊற்றுறேன் அப்படின்னு ஊற்றுங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி மொட்டை மாடி இருக்குது அப்படின்றவங்க இப்போ தான் நிறைய யூஸ் அண்ட் த்ரோ கப்பு அது இதுன்னு சின்ன சின்ன பிளாஸ்டிக் டப்பாங்கெல்லாம் வந்து போச்சு. தினந்தோறும் மறக்காமல் தினந்தோறும் செய்யணும். ஒரு நாள் செஞ்சால் ரெண்டு நாள் செஞ்சால் மூணாம் நாள் பலன் தெரியல அப்படின்னு விட்டுடுறாங்க. எப்பவுமே ஒரு வேண்டுதல்லாம் நின்று செய்யும். சில பேருக்கு நல்ல நேரமாக இருந்தால் மறுநாளே பழிச்சிரும். சில பேருக்கு கொஞ்சம் நாள் நீடிக்கும், மனசே ஒரு வெறுப்பு வந்துடும், இந்த தெய்வத்து மேலே ஒரு வெறுப்பு வந்துடும் இல்லைங்களா? அது நடக்கிற விஷயந்தான் எல்லாருக்கும். இவ்வளோ கும்பிடுறோமே அந்த தெய்வம் கண் திறக்க மாட்டேங்குதேன்னு நினைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி மனசை விட்டுடாமல் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. அந்த பாத்திரம், ஒரு பாத்திரம் தேவையில்லாத பாத்திரம் நம்மகிட்ட நிறையா கிடக்கும். அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துமே மேலே வச்சுட்டு ஒரு சொம்பு தண்ணீர் அதை நீங்கள் சிவன் அந்த சூரிய பகவானை வேண்டும் பொழுது கையில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அந்த தண்ணியை கொஞ்சம் கீழே விடுங்க, பூமிக்கு விடுங்க. மொட்டை மாடியாக இருந்தால் மொட்டை மாடியில் விடுங்க, தரையாக இருந்தால் தரையில் விடுங்க. கொஞ்சம் விட்டுட்டு மீதியை அந்த தண்ணியை ஊற்றி வச்சுட்டு வந்துடுங்க. அதை பறவைகளோ கு குருவி எதுவாக இருந்தாலும் தண்ணியை குடிக்குங்க கண்டிப்பாக. அது மழை நாளாக இருந்தாலும் சரி, வெயில் நாளாக இருந்தாலும் சரி, இதை வந்து தினந்தோறும் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தண்ணீர் வைக்கிற பழக்கத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பேற்பட்ட பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளில வந்துடுவீங்க. உங்களால் வெளியில் சொல்ல முடியல, என் கணவர்கிட்ட சொல்ல முடியலம்மா, நான் ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கேன், உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க, எனக்கு தெரியுது. ஆனால் என்னால் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு நான் ஃபோன் நம்பர் கொடுத்தோம்னா அது எப் எப்படி அதை கொடுக்கறது என்னன்னு எனக்கு தெரியல. அதனால தான் நான் ஃபோன் நம்பர் கொடுக்கறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு என் பிள்ளைங்களுக்கு இதையிலேயே நான் சொல்லிவிடுவேன் விளக்கத்தை. அதனால் என்னால் பிரச்சனை வெளில சொல்ல முடியாத பிரச்சனைலாம் மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கணவனுக்கு தெரியாமல் ஒரு சீட்டை போட்டுருவாங்க, அந்த பணம் நம்ம கைக்கு வர்றதுக்குள்ள அந்த நகையை மீட்டு அதில் வைக்கணும். எவ்வளோ பிரச்சனை இருக்கும். இப்போ நான் போட்ட உடனே அம்மா நான் நான் ஏன் நான் எந்த கஷ்டத்தில் இருக்கிறேனோ அதை அப்படியே என் வீடியோவில் நீங்கள் சொல்லிடுறீங்கம்மான்னு சொல்கிறீங்க. நிறைய பிள்ளைங்க அந்த மாதிரி சொல்கிறீங்க. இது வந்து உங்களுக்கு இதெல்லாம் நான் ரிலீஸ் ஆகணும், இதிலேருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த சூரிய பகவானுக்கு தினந்தோறும் ஒரு சொம்பு தண்ணீர் எடுத்துக்கிட்டு போங்க. நம்ம வீட்டு காம்பவுண்டு சவர் இருந்தால் கூட அந்த காம்பவுண்ட் சவத்து மேலே அந்த சின்ன ஒரு நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுக்குன்னு சில்வர் பாத்திரம் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் கூட அந்த தண்ணியை ஊற்றி வைங்க. சீ ஆனால் சூரியனை கையில் அந்த சொம்பில் தண்ணி வச்சிங்கன்னா அவ்வளோ மனமாற மனசு முருக உங்களுக்கு அந்த சூரிய பகவானோடைய அந்த சோஸ்திரம் தெரியும்னா கூட சொல்லுங்கள், அந்த மந்திரா தெரியும்னா கூட சூரிய பகவான் மந்திரா சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா சூரிய பகவானே போற்றி, சூரிய பகவானே துணை, இதை சொல்லி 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 அந்த தண்ணியை அதில் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி பூமிக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி தண்ணியை அதில் வச்சுட்டு வாங்க. காக்கை குருவிகள் எல்லாம் தண்ணியை குடிக்கும். நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் முற்றுப்புள்ளி. நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.